ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விதத்தில் நீங்கள் வந்து எல்லாரையும் வந்து வேணும் வேண்டான்ட்டு நினைக்கிறத தாண்டி நம்மளுக்கு அதையெல்லாம் வந்து இந்த நேரத்தில் வந்து எடுத்துக்கிற விதம்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் நமக்கு முக்கியமாக இருக்குது. ஏன்னா போக போக உங்களுக்கு எல்லோரும் வந்து சரியாக நினைக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து இது சரி அது சரின்னு சொல்லிட்டு போட்டி போடக்கூடாது. அதுலெல்லாம் நம்மளுக்கு எதுவுமே வந்து நடக்க போகிறதில்ல. உங்களுக்கு தெரியாததுன்னு கிடையாது. வேறு வேறு விஷயத்தில் வேறு வேறு இதை நம்ம தான் வந்து மாற்றணுமே தவிர இதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நம்மளாவே வந்து மாற்றிக்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை. இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் வந்து வேணும் வேண்டான்ட்டு நம்மளுக்கு ஒரு விட்டு கொடுத்து போகிறதுல தான் இருக்குது. விட்டு கொடுத்து போயிட்டோன்னா இந்த ஒரு ஃபேமிலிக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. வேறு வேறு விதத்துக்காக வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து ரொம்ப வந்து இது பண்ணிக்கிறதுல தான் காரணம் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம். எனக்கு வந்து இதுக்கு மேலே கொஞ்சம் வந்து மனசளவில் வந்து இதாக இருக்கிறதுக்கான காரணங்கிறது நம்மளை நம்மளே வந்து ஏற்றுக்கிறதுக்கான இதுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிச்சுனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் இதுக்கு மேலே பேச வேண்டாம் பண்ண வேண்டாம், எனக்கு ஓரளவு வந்து மனசளவில் வந்து சந்தோஷமாக இருந்துச்சுனாலே போதும். இதுக்கு அடுத்ததில் வந்து என்ன நடக்கணுமோ அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம் பண்ணலாம். போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன். என்னால் வந்து இதுக்கு மேலே எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து இது பண்ண முடியாத மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே எந்த ஒரு விதத்துலையும் யாரையும் சரியில்லாத விஷயத்த நம்ம என்ன நினச்சிக்கிறோங்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீ ஒன்றும் இது பண்ணிக்காத, போக போக நம்மளுக்கு இதுக்கு அடுத்ததில் இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்காத விஷயத்த நம்ம ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. அவங்கவுங்க என்னென்ன வேணுமோ அதை வந்து அவங்களா புரிஞ்சுக்கிட்டாங்கனாலே நம்மளுக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. யார் புரிஞ்சுக்கிறதுங்கிறதுல தான் இப்போ பிரச்சனையே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம்மா அதுவும் உண்மை தான் நீ சொல்கிறது. இதுக்கு மேலே நம்மளால் எதையும் வந்து வேண்டான்னு நம்ம நின்றுக்கிட்டு இருந்தோம்னா அதில் தான் நம்மளுக்கு எல்லாமே வந்து குழப்பங்கள் ஆரம்பிக்குது. ஏன்னா அந்த வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து எல்லாரையும் வந்து வேணும் வேண்டான்னு நினச்சேன். ஆனால் வந்து அவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு பார்த்துக்கணும் பண்ணணுங்கிறத நம்மளால் சரியாக வந்து முடிவெடுக்காமல் இருக்கிறதே நம்மளுக்கு ஒன்றும் இது இல்லாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறது எல்லாமே வந்து இதுக்கு அடுத்தது அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து இதுக்கு அடுத்ததுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு போக போக இந்தந்த விஷயத்தில் இது இது அப்படின்னு சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. அதான் இது விஷயத்துக்கு நம்ம வந்து இதுக்கு மேலே எதுவும் வந்து பண்ணிக்கிறதுக்கான இது கிடையாது. இதுக்கு அடுத்தது இதுக்கு அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாவே வந்து ஒரு சில இதை வந்து கற்பனைகளை வளர்த்துக்காம கற்பனைகளை விட்டுட்டு நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சோனாலே போதும். உங்களுக்கு இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்லி புரிய வைக்கணுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் விடுங்க அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் இதெல்லாம் சரி தான் நீங்கள் சொல்கிறதுக்கான இதை நான் தான் வந்து பார்த்துக்கிட்டேன் பண்ணிக்கிட்டேன், என்னால் இதுக்கு மேலே எதுவும் சொல்ல முடியலை பண்ண முடியலை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதுக்கான காரணங்கிறது நம்ம தான் வந்து பார்த்துக்கணும்.